Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் டாப் துணையுடன் எஸ்சிசி அஞ்சாபுரம் வீரர்களுக்கு வெற்றி பெற்று வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் எஸ்சிசி அஞ்சாம்படையுடைய ஆட்ட நாயகன் வாழ்குடி மன்னன் பெருமாள் மன்னார் அவர்களுக்கு அஞ்சாம்படை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தமிழர் தேசிய கட்சியின் செயலாளர் தியாகராஜ அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தமிழர் தேசிய கட்சியின் செயலாளர் தியாகராஜ அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இலியாஸ் சிறுவாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் ஏஎம் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆகிய சிறப்பு பரிசுகளையும் மற்றும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனுஷ்நாடு உரிமையாளர் சுரேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்லமுத்து சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு வழங்கியிருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னடியம்மன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பே சிவம் கபடி குழு சார்பாகவும் ஆட்ட நாயகன் கலையரசன் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்க்கிறவா, இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மயிலை தந்திட. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவகுல நாயகன் கருப்பு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் 6 நாடு சாலூர் மண்ணின் மைந்தர் கார்த்திக் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? இந்த மாட்டிற்கு மேலும் வெள்ளிநாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சமயத்திலே ஆடு கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்போது சிஜி காலி செங்கிருந்தாலும் இளமணி அமைப்பர் சீட்டியில் கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி பிரேம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. எப்படி காலி செய்திருக்கிற இளம்படி மாவட்டம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, தலைவிரி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகன் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னடியம்மன் சார்பாக 501, மற்றும் சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனசாமி சார்பாக 201, மற்றும் சாலூர் கார்த்திக் சார்பாக 201 சிறப்பு பரிசு, மற்றும் அன்பு சிவன் சார் கபடி குழு சார்பாக 201, அமராவதி பேரன் பிரேம் சார்பாக 201, மற்றும் முருகன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, முத்தமிட்டு ஆடுகின்ற காலையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறு முத்தகை நாடு செல்லமுத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இலியாஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனையும் விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா பலவிழி நோக்கமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆறு கொட்டகை நாடு வடமாடு புகழ் பன்னெண்டு அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆளுடைய சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வர்ணனையாளர் கருப்பு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்கணம் இல்லை.
எக்கணமும் எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் விரைவாடும். இதில் வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தேடி பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரு கால் விட்டுறக்கூடாது, இண்டிவிஜுவல் மாட்டு மேல தொங்கக்கூடாது. ஒரு ஆள் ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறமே ஒரு ஆள் பிடிக்கணும். விதிமுறையை பின்பற்றுக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆக விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டி என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் நகர்
IOB Bala அவரது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்லமுத்து சார்பாக 501 மற்றும் இளையாஸ்கூர் சார்பாக 201 மற்றும் வடமாடு புகழ் ஆனந்த் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கிற பல்வேறு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலே ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவிலே ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பெறுகிற மாநில பொறுப்பாளர் அன்பானன் மணிப்பேர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
நாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் அன்பு அண்ணன் பிரகாசனன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவை விட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கிரம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிவகங்கை சீமை நண்பர் கேப்டன் ஒரு ஆள் ஸ்டேஜுக்கு வாங்க. சிவகங்கை மாவட்டம் தமிழர் தேசம் கட்சியின் செயலாளர் தியாகராஜ அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.